அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ எதுக்கு பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சிங்கன்னா, இந்தியாவில் தங்கம் வாங்க போகிறீங்களா, அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்தியாவில் தங்க ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஒரு கிராம் வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 220 ரூபா ரேட்டு அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 8 கிராம் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 2160 ரூபா விலையை உயர்த்திருக்காங்க. அப்போ வந்து ஒரு கிராம் வந்து இன்னையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 8560 ரூபா ரேட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்போ நேற்று உள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 8290 ரூபா ஒரு கிராம் வந்து ரேட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்போ வந்து 8 கிராமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து இன்னையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 68,480 ரூபா ரேட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. அப்போ நேற்று உள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 66,320 ரூபா ரேட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. என்னங்க இது கோல்டு ரேட்டு குறையுன்னு சொல்கிறாங்க, அதிக இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, 1120 ரூபா குறைச்சாங்க. இப்போ வந்து ரேட்டை பார்த்தீங்கன்னா வந்து டபுள் மடங்கு ஏற்றிருக்காங்க. 2160 ரூபா வந்து இருக்க இருக்க விலை கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்குது. என்னன்னு தெரியல கோல்டு ரேட்டு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நான் வந்து பதிவுகளை போட்டுக்கிட்டே இருக்கேன். இது கோல்டு ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக கோல்டு ரேட் அதிகமாகிட்டு தாங்க இருக்கும், குறையாதுங்க. அந்த அவ்வளோ சீக்கிரம் குறையாது. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 40,000 ரூபா வந்து குறையணும் வந்து ரொம்ப பில்டப்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு மேலேனா குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Thanks for video.